வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழியாக நிம்மதியான ஒரு உத்தரவு, நிம்மதியான ஒரு பதில். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லத்தின் வெளிப்பாடு. அதாவது அன்னைஇல்லம் வந்து என் பேரில் கிடையாதுங்க அப்படின்ட்டார் ராம்குமார், சிவாஜி கணேசனுடைய மூத்த மகன். துஷ்யந்தன் என் பையன், அவர் வந்து ஜகஜால கில்லாடி அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு. தனபாக்கியம் என்டர்பிரைசஸில் மூணு கோடி சில்லறைக்கு கடன் வாங்குறாரு. அப்புறம் கட்ட முடியாத ஒரு சூழலில் மத்தியஸ்தம், அது ஒம்பது கோடியாக மாறுகிறது. அப்புறம் உரிமையை கேட்குறாங்க. அப்புறம் அதுக்கு சம்மந்தப்பட்ட தக்க பதில் மனு தாக்கல் செய்யவில்லை, லேட்டாகி போச்சு. மற்றபடி நாங்கள் விருப்பப்பட்டு விருப்பப்படாமல் தாக்கல் செய்யவில்லை, ஏதோ ஒன்று. அப்புறம் பார்க்குறாங்க, தன பாக்கியம் என்டர்பிரைசஸ் வந்து அன்னை இல்லத்தை ஜப்தி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு கோரிக்கை விடுறாங்க. அது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த செய்தி வந்து இன்றைக்கி உலகமெல்லாம் பரவிடுச்சு. காரணம் என்ன? ராம்குமார் மேலே அந்த வீடு இல்லை, அன்னைஇல்லம் நடிகர் பிரபுவோட வீடு அது. பிரபு பேரில் அந்த அன்னைஇல்லம் வந்து இருக்குது. அப்படிங்கிறப்ப ராம்குமார் பையன் செய்ததை ராம்குமாரிடம் எவ்வாறு ஜப்தி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கோடு. இது புரியாமல் தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் எவ்வாறு வந்து அன்னை இல்லத்தை ஜப்தி செய்து தாருங்கள் அப்படின்னு நீதிமன்றத்தில் மண்ணானாங்க அப்படிங்கிறது தெரியல. நீதிமன்றத்தில் மன்றாடுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இது தெரியாமல் அவர்கள் எவ்வாறு மனு தாக்கல் செய்தார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதையெல்லாம் விட அதையும் அறிந்து கொள்ளாமல் ஐயா நீதிபதி ஐயா அவர்கள் எவ்வாறு வந்து அன்னை இல்லத்தை ஜப்தி செய்ய உத்தரவிடுகின்றேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு தெரியல. அதற்கு முன்னால் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்துக்கணும். எப்பா தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் ஆகிய நீங்கள் வந்து அன்னை இல்லத்தை வந்து அது சிவாஜி இல்லத்தை வந்து எப்படி வந்து ஜப்தி செஞ்சுத்தாருன்னு சொல்கிறீங்க? ரைட்டு, ஜப்தி செய்வோம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. அந்த அன்னை இல்லம் யார் பெயரில் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி வந்து நீதிபதி ஐயாவும் கேட்க மறந்து விட்டார்கள் அப்படிங்கிற ரொம்ப மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு குறை. ஏன்னா அந்த நியூஸ் வெளியே வந்துருச்சு இல்லையா? வெளியே வந்த உடனே மனசுக்கு வந்து ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க. ஆமாம், சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பித்தப்ப கூட அத்தனை பேர் துடிச்சாங்களா, வரவேற்றார்களா, மற்றபடி தொண்டர்களாக தெரிந்தார்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அன்னை இல்லம் ஜப்தி அப்படின்ன உடனே ரசிகர்கள், நடிகர் திலகத்தினுடைய ரசிகர்கள்லாம் வந்து அப்படியே கொதித்து போய்விட்டார்கள். ஆமாம், என்னடா வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் இத்தனை ரசிகர்கள் இருக்கிறாங்களா, இறந்ததுக்கு பின்னாலும் உயிரோடு இன்னும் இத்தனை பேர் இருக்கிறார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போச்சு. ஆமாம், நீதிபதி ஐயா அவர்கள் ஏன் இதை கவனிக்கவில்லை அப்படிங்கிறது தெரியல. தனபாக்கியம் என்டர்பிரைசஸில் பொதுவாகவே நமக்கு காசு வரல அப்படின்னா எல்லாருமே அதான் கேட்பாங்க. அவர் இருக்கிறாருங்க, அந்த வீட்டை வந்து த ஜப்தி செஞ்சு கொடுங்க, ரைட்டு சார், அந்த வீடு யார் பேரில் இருக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. சென்னை உயர்நீதிமன்றம் தவறி விட்டதா அப்படிங்கிறது தெரியல. நீதிபதி ஐயா அதை யோசிக்கவில்லையா அப்படிங்கிறது தெரியல. நீதிபதி ஐயா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, எப்பா நான் செய்தித்தாள்களை பார்த்து தான் வந்து அது வந்து அந்த அன்னை இல்லம்ங்கிறது எம் நடிகர் திலகம் சிவாஜியினுடைய வீடுங்கிறது எனக்கே தெரியும் அப்படிங்கிறார். அப்படிங்கிறது ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நீதிபதிக்கே வந்து அன்னை இல்லம் வந்து அது சிவாஜியின் வீடு. சிவாஜியின் வீடுனா என்ன, தெருவில் போகிற அப்ப சுப்பனா அவர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நடிகர் திலகம் பத்மஸ்ரீ டாக்டர் சோன்சோ என்னென்ன பட்டமோ அத்தனை பட்டம் வாங்கிய அற்புதமான ஒரு நடிகர் செவாலியே, அவருடைய வீடு அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பது உண்மையிலே வந்து என்ன பேசுகிறதுனே தெரியல. ஏன்னா சொல்லியது வந்து நீதிபதி ஐயா அவங்க. தனபாக்கியமாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், நமக்கு தேவை வந்து ஒம்பது கோடி அவ்வளோதான், வீட்டை வந்து ஜப்தி பண்ணி கொடுங்க அப்படிங்கும் போது அது யார் பெயரில் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி ஏன் மறந்தார் நீதிபதி ஐயா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி வந்து இன்றைக்கி ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது ராம்குமார் பேரில் இல்லை. ஏன்னா துஷ்யந்தன் வந்து ராம்குமாருடைய பையன், சிவாஜியினுடைய பையன் ராம்குமார், ராம்குமாருடைய பையன் துஷ்யந்தன். துஷ்யந்தன் தான் வந்து ஈசன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற பேரில் வந்து கடன் வாங்கியிருக்காங்க தனபாக்கியம் என்டர்பிரைசஸில். மூணு கோடிக்கு வாங்கினாங்க. அப்புறம் முப்பது பர்சன்ட் ஆகி இன்றைக்கி ஒம்பது கோடியாக நிற்கிது, ஒம்பது கோடி சில்லறையாக நிற்கிது. அப்படிங்கிறப்ப அவங்க எப்படி வந்து பிரபுனுடைய சொத்தை வந்து ஜப்தி பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து நாங்கள் மனு பதில் மனு தாக்கல் செய்ய போகிறோம் அப்படின்னு போட்டு ராம்குமார் அறிவிச்சிருக்கிறாரு. பிரபுனுடைய ஒரு பேச்சு, பிரபுனுடைய மூச்சு, மற்றபடி சோன்ஸ் அவருடைய வார்த்தை எந்த வகையிலும் வரல. அதை வெளிப்படுத்த விரும்பவில்லையா அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு முன்னால் நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்போம், சிவாஜி கணேசனின் வீடு ஜப்தி, நடிகர் பிரபு எங்கே அப்படின்னு போட்டிருப்போம். அதை கூட நாங்கள் சந்தேகப்பட்டு தான் போட்டோம். ஏன்னா இந்த வீடு யார் பேரில் இருக்குது, அதை வந்து நீதிபதி ஐயா கேட்காம டக்குன்னு ராம்குமார் அப்படிங்கிற தன்னுடைய அவருடைய பையன் துஷ்யந்தன் வாங்கிய கடனுக்காக அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரே. அப்போ ராம்குமார் பேரில் தான் அன்னை இல்லம் இருக்கிறதோ அப்படிங்கிறத கூட நாங்கள் சந்தேகப்பட்டு தான் யார் பேரில் இருக்குங்கிறது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோ நாங்கள் பார்த்துருப்போம். அது பயங்கரமான வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நடிகர் பிரபு எங்கேன்னு போட்டிருப்போம். நாங்களும் ரெண்டு விதமான ஒரு எண்ணத்தில் தான் போட்டோம். அன்னை இல்லம் வந்து ராம்குமாரில் பேர் இருக்கா, பிரபு பேரில் இருக்கா, எங்களுக்கே ஒரு சந்தேகம்தான். அந்த வீட்டில் வந்து ராம்குமார் வந்து ஒரு சின்ன அறையில் இருக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி வந்து அது வாடகை, வாடகை இல்லாசா ஒப்ப, அது அண்ணன் தம்பிக்குள்ள ஒப்பந்தம், அது தேவையற்ற விஷயம். பட் இருந்தாலுமே கூட அந்த அன்னை இல்லம் என்பது ராம்குமார் பேரில் இல்லை. ஆமாம், அது துண்டாக தெரிஞ்சு போச்சு. பிரபு, நடிகர் பிரபு பேரில் இருக்குது, அதுவும் துண்டாக தெரிஞ்சு போச்சு. நாங்கள் சந்தேகப்பட்டது சரியாக போய்விட்டது. POWER WRITTER YouTube channel. அதனால தான் நாங்கள் நடிகர் பிரபு எங்கேன்னு போட்டோம். ஆமாம், அவர் பேரில் இருந்தது அப்படின்னா எப்படி ஜப்தி பண்ண முடியும்? நீதிபதி ஐயா கூட கேள்வி கேட்கலையே அப்படின்னு நான் யோசனை பண்ணி தான் நடிகர் பிரபு எங்கேன்னு போட்டோம். ஆமாம், இது அது வந்து இன்றைக்கி ஒரு உண்மையாக போச்சு. நாங்கள் சந்தேகப்பட்டது சரியாகிவிட்டது. நீதிபதி ஐயா ஒத்துக்கிட்டாங்க. எப்பா நான் செய்தித்தாளை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அன்னை இல்லைங்கிறது சிவாஜி வீடு அப்படிங்கிறது எனக்கே இப்போ தான் தெரியும். ஐயா வந்து சிவாஜி படத்தை எத்தனை தடவை எத்தனை படம் பார்த்துருப்பாங்க. இதே சிவாஜி நீதிபதியாக எத்தனை படங்களை நடித்திருப்பார்கள். அட்டேங்கொப்பா, சரியான க நீதிபதிங்கிற ஒரு படம் கூட அற்புதமான ஒரு படம். ஏகப்பட்ட படங்களில் சிவாஜி கணேசன் நீதிபதியாக நடித்திருக்கின்றார். அவருடைய அந்த பேச்சு, அந்த கம்பீரம், அதுக்கெல்லாம் வந்து ஈக்குவலாக ஒரு நபர் இனி வரவே முடியாது. சிவாஜி கணேசனா அது ஒரே ஆள் தான், முடிஞ்சு போச்சு. அது சில பேர் வந்து சிவாஜி கணேசன்னு கூட சொல்ல, சிவாஜி வீடு ஜப்தியா, எங்களுக்கு கூட ஏகப்பட்ட கால்ஸ் வந்து சிவாஜி வீடு ஜப்தியாமே, சிவாஜி வீடு ஜப்தியாமே. யோ, சிவாஜி வீடு ஜப்தி இல்லையா, சிவாஜி கணேசன் வீடு. ஏன்னா சிவாஜிங்கிறது மராட்டியா மராட்டிய சிவாஜி. அவர் அவருடைய நடிப்பை போல இவர் நடித்ததுனால பெரியார் வந்து அவருக்கு கணேசன் அப்படின்ற ஒரு அவருடைய பெயருக்கு முன்னால் சிவாஜிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தார். அப்புறம்தான் கணேசன் வந்து சிவாஜி கணேசனாக மாறுகிறார் ஐயா. மற்றபடி வந்து அவருக்கு உண்மையான பேர் கணேசன். அதனால் வந்து சிவாஜி வீடு ஜப்தி, சிவாஜி வீடு ஜப்தின்னு சொல்லாதீங்க. ஆமாம், ஈரோடு தந்தை நம்முடைய அற்புத ஆமாம் ஐயா வந்து பெரியார் பே வச்ச பெயர் சிவாஜி. ஏன்னா அவர் மாதிரி தத்ரூபமாக நடித்ததுனால, நாடகத்தை பார்த்து நடித்ததுனால பேரை வச்சு விட்டு அவரு கிளம்பிட்டார். இன்றைக்கு வந்து நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், சிவாஜி சிவாஜின்னு இருக்கோம். சிவாஜிங்கிறது இங்கே கிடையாது, சிவாஜிங்கிறது தமிழ் பெயர் கிடையாது.
ஆமாம், அது மராட்டிய சிவாஜி, அதை போல் அவர் நடித்தார். அதனால் வந்து அந்த பெரியார் வந்து பட்டத்தை வச்சார், வேற ஒன்றும் கிடையாது, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து சிவாஜி கணேசன் வீடு தான் சப்தியோடு சிவாஜி வீடு ஜப்தி இல்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நண்பர்களுக்கு நாங்கள் வந்து விளக்கம் சொன்னோம். ஆமாம், அலறி போயிட்டாங்க பல பேர், நிறைய விஷயம். ஆமாம், இப்போ கூட சில பேர் சொல்கிறாங்க, அன்னை இல்லம்மா அதை நிறைய தடவை பார்த்துருக்கேங்க, இதுதான் சிவாஜி வீடு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவர்கள் அவங்க நிலைப்பாட்டில் அவங்க போகிறாங்க. அத்தனை போக் ரோடில் அந்த தென்மேற்கு போக்ஸால் ஆயிரம் தடவை போ நடக்கிறாங்க. இருந்தாலுமே கூட அன்னை இல்லம்ங்கிற வார்த்தையை பார்க்குறாங்க. ஆனால் இதுதான் சிவாஜி வீடு அப்படின்னு பல பேருக்கு இன்னும் தெரியல. நம்ம வந்த க ஃபோன் கால்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் இதுதான் சிவாஜி வீடா, என்ன சார் சொல்கிறீங்க, எங்களுக்கு தெரியாது சார், முந்தா நாள் கூட நடந்தேன் அந்த வழியாக கூட ஒருத்தர் சொல்கிறாரு. ஆமாம், நிறைய பேருக்கு தெரியல. பரவாயில்ல, எப்படியோ அன்னை இல்லம் காப்பாற்றப்பட்டு விட்டது. அது வந்து ராம்குமார் பெயர் இன்னும் இல்லை என்பது மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். ஆமாம், அதனால் வந்து இனி பதில் மனு தாக்கல் செய்ய போகிறோம்னு சொல்லிவிட்டு ராம்குமார் சொல்லிட்டார். ஜப்தி உத்தரவு ரத்து செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நீதிபதி சொல்லிட்டார். ஆமாம் ஐயா, நான் எங்களுக்கு தெ தெரியல, அவரே ஒத்துக்கிட்டார் நீதிபதி. செய்தித்தாளை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், மற்றபடி இது அன்னை இல்லைங்கிறது சிவாஜி வீடுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும். அதனால் உடனே மனு தாக்கல் பண்ணுங்கள், ஜப்தி உத்தரவு ரத்து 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 செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியாக சொல்லிட்டாங்க. ஆமாம், இந்த வகையில் அன்னை இல்லம் தப்பித்து கொண்டது நடிகர் பிரபு பெயரில் இருந்ததால். இருந்தாலும் கூட ராம்குமார் வந்து ஆமாம் இனி வரும் காலங்களில் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா சிவாஜியுடைய பெயரை கெடுத்து விடக்கூடாது. நீங்கள் வந்து பெரிய உயரத்துக்கு வர்றீங்களா இல்லையா அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நடிகர் பிரபுனா ஊருக்கு தெரியும், அவருடைய அண்ணன் ராம்குமார்னாலும் கூட ஊருக்கு தெரியும். சிவாஜி கணேசனுடைய மூத்த பிள்ளை யாருன்னா ராம்குமாருங்கிறது ஒரு நாற்பது பர்சன்ட் தமிழ்நாட்டுக்கு தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி பாருங்கள் பப்ளிக் ஆயிடுச்சு ஃபுல்லாக. இன்றைக்கி சுத்தமாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சு போச்சு. ஏய், சிவாஜியுடைய மூத்த பையனா ராம்குமார்? ஆமாப்பா, அந்த ஒரு படத்தை நடிச்சிருந்தார்ப்பா சங்கர் படத்தில், அவரு தான் சிவாஜி பையனா அப்படிங்கிற அளவுக்கு வந்தாச்சு பேர். பரவாயில்ல, இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாக வந்து ராம்குமார் வந்து வந்துட்டார். இருந்தாலும் இனிமேலாவது அந்த பெயரை நிலை தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத எல்லோருடைய ஆசையும் கூட. ஆமாம், இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் வந்து சிவாஜி கணேசனை பாதித்து விடக்கூடாது. ஆமாம், உங்கள் மேலே எப்படிப்பட்ட பாதிப்பை வச்சுக்கிடுங்க. ஆமாம், நடிகர் பிரபு வந்து அது பல விதமாக தப்பிச்சிட்டார், அதை விட்டுருங்க. அந்த சொத்து வகை பேரில் இருக்கிறனால தப்பிச்சிட்டார். இந்த வகையில் ராம்குமாருக்கு நாம் சொல்லிக்கொள்வது, இனிமேலாவது ஆமாம் உங்கள் வழியாக உங்கள் மூலமாக ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு எந்த ஒரு களங்கமும் ஏற்பட்டு விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆமாம், இந்த உலகம் உள்ளவரை ஆமாம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பெயர் கட்டாயமாக நிலைத்திருக்கும், யாராலும் அழித்து விட முடியாது. அவர் நடித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு படமும் காவியம். அந்த பாகப்பிரிவினையில் அந்த மாற்றுத்திறனாளி கூட நடிப்பார். உண்மையான ஒரு மாற்றுத்திறனாளி கூட அந்த மாதிரி நடிக்க முடியாதுங்க. மாற்றுத்திறனாளி நடிக்க முடியாது. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, தெய்வ மகன், மூணு வேஷம். ஐயோ எப்படி மனுஷன் நடித்தா. அதே திரிசூலம் மூணுக்கு மூணு. ஆமாம், பயங்கரம். அந்த பா பாட்டில் அந்த குழந்தை பிறப்பதற்காக ஒரு துள்ளி குதிப்பார் பாருங்க. அற்புதமான ஒரு சாங் அந்த திரிசூலத்தில் அந்த பாடல். அதெல்லாம் வந்து மறுக்க முடியாத, மறக்க முடியாத. திரிசூலம்லாம் வந்து ஒரு தேட்டர்லேயே வந்து ஒரு வருஷம் ஓடின படம். ஆமாம், இதில் இப்படி இருக்கிறப்ப தங்க பதக்கம் அந்த ராஜராஜ சோழன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் வந்து இனி வரும் காலங்களில் ஆமாம் யாராக இருந்தாலும் சரி, ஆமாம் தயவு செய்து சிவாஜி பெயரை கெடுத்து விடாதீங்க. உடனுக்குடனே கோர்ட்டில் தாக்கல் பண்ணுங்கள். நீதிபதியை சொல்லிட்டாங்க, டக்கு டக்குன்னு ஜப்தி உத்தரவு ரத்து பண்ணுங்க. ஆமாம், தனபாக்கிய என்டர்பிரைசஸ்க்கு முதல்ல குட்டு வைங்க. நீ எப்படியா வந்து அதை சொன்ன அப்படின்னு அப்படின்னு நீதிபதி ஏதோ சொல்லிட்டாங்க. நீ எப்படி என் பேரில் உள்ளதை வந்து நீ எப்படி ஜப்தி பண்ணுன்னு சொன்ன சொல்லிட்டு பிரபு கேட்கணும். தனபாக்கியத்தை கொஞ்சம் கேளுங்க. ஆமாம், அப்போ தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் புரியும். எப்படியோ அந்த ஒம்பது கோடி, ஆமாம் மூணு கோடி சில்லற, ஆறு கோடி வட்டி கொடுத்து ஜெகஜால கில்லாடியை வந்து கொஞ்சம் வெளியே கொண்டாங்க. ஆமாம், துஷ்யந்தன் அப்படிங்கிறது சாதாரண ஒரு நபர் அல்ல. அவர் வந்து நடிகர் திலகத்தினுடைய பெயர் விக்ரம் பிரபு எவ்வாறு நடிகர் திலகத்தின் பேரன் என்பதை நிலைநிறுத்தினாரோ அதே போல் துஷ்யந்தனும் நிலைநிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத எல்லோருடைய விருப்பமும் கூட. ஆமாம், தயவு செய்து யார் நிலைநிறுத்தீர்களோ இல்லை, கட்டாயமாக மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன் ஐயா, நடிகர் திலகத்தின் சிவாஜியுடைய பெயரை யாரும் கெடுத்து விடாதீர்கள். நீங்கள் நிறுத்த வேண்டிய அவசியமே இனி கிடையாது. அவர் நிறுத்திட்டு போயிட்டார். ஆமாம், நீங்கள் நிறுத்த வேண்டிய அவசியம் யாரும் இனிமேல் ஒன்றுமே கிடையாது. அது காற்றில் மறைந்த பெயர் முடிஞ்சு. அந்த அந்த காற்றில் மறைந்த பெயர் யாருமே திருப்பி கொண்டு முடியும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதனால் நீங்கள் ஒன்றும் புதுசாக தூக்கி நிறுத்த வேணாம். அவரை கெடுக்காமல் இருந்தால் சரி. அவருடைய பெயரை பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.